வந்தவாசியில் 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தே. பாஸ்கர பாண்டியன், MP MS Dharanivendhan மற்றும் MLA S. Ambedkumar ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். பின்னர் மரக்கன்றுகளை நட்டனர். அப்போது தலைமை உரையாற்றிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தே. பாஸ்கர பாண்டியன், தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறைக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். நேற்று துவக்கப்பட்ட இந்த கட்டிடத்தில் போதுமான நிதி இல்லாததால் சில வேலைகள் தடைப்பட்டுள்ளதாகவும் எனது கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பதாகவும் தெரிவித்த அவர், இதற்காக மாவட்ட ஆட்சியர் நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த அரைகுறை வேலைகள் சரி செய்யப்படும் என்று கூறினார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தனது தொடக்க உரையில், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும் போதெல்லாம் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டங்கள் கொண்டு வரப்படுவதாக தெரிவித்தார். இதன் அடிப்படையிலேயே வந்தவாசி அரசு மருத்துவமனையில் 10 கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த பணிகள் வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிவடையும் என்று தெரிவித்தார். நகர்ப்புற மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்ட இந்த நகர்ப்புற சுகாதார மையத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பேசினார். நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தனது சிறப்புரையில், திமுக அரசு அமையும் போதெல்லாம் வந்தவாசி தொகுதி வளம் பெறுவதாகவும், இந்த பகுதி ஒரு காலத்தில் காடு போல இருந்த பகுதி அன்னை சீனிவாசன் தலைவராக இருந்தபோது புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த பகுதி சாலை ஓரங்களில் வசித்த மக்களுக்கு குடிசை மாற்று வாரியம் மூலமாக சுமார் 148 வீடுகள் அடங்கிய தொகுப்பு வீடு அமைக்கப்பட்டது. வந்தவாசி அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்திட வேண்டும் என சட்டமன்றத்தில் MLA Ambedkumar பேசியதை தொடர்ந்து 10 கோடி செலவில் ஸ்கேன் டயாலிசிஸ் வசதியுடன் கூடிய அரசு மருத்துவமனை அமைய உள்ளதாகவும், ஆரணியில் செய்யாற்றில் உள்ளதைப் போல வந்தவாசியில் அறிவுசார் மையம் அமைய மாவட்ட ஆட்சியரிடம் வைக்கப்பட்ட கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று பேசினார்.